நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பதிவில் ஆவணி மாதம் வாஸ்து நாள் வந்து எப்போ வருகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வருடம் ஸ்ரீ குரோதி தமிழ் வருஷம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி, அதாவது வந்து இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று பகல் மணி மூன்று இருபத்தி எட்டு மணி முதல் நான்கு மணி நான்கு நிமிடம் வரை வாஸ்து பூஜை செய்யக்கூடிய உகந்த நேரமாக அமைகிறது. வாஸ்து செய்யணும், புதிய வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடிய நபர்கள் இந்த நேரத்தில் வாஸ்து பூஜை பண்ணி கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைச்சபடி நல்ல விதமாக வீடை கட்டி முடிக்க முடியும். அந்த வாஸ்து பகவானுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும்.